ஆமா, இந்த மாட்டுக்காரர் ஒத்துக்கிட்டாரு, மற்ற மாட்டுக்காரங்க ஒத்துக்க மாட்டாங்க, உங்களுக்கே தெரியும். தம்பி 21 நிமிஷம் அப்படின்னு நான் சொல்ல தெரியுங்களா? விதிமுறையை பின்பற்றீங்க. உன்னை கூப்பிடு கூப்பிடு கடம்பூர் எஸ் கணபதி அவர்களை விழாக்களின் சார்பாக மாலை மரியாதை செய்து கௌரவிக்க அழைக்கப்படுகிறார்கள். இதோ வருகிறது விட்டார்கள். வனஜாலமா வான வேடிக்கையா இடி முழக்கம் செய்து வரும் தீ பிளவா ஏரி மலையின் அக்கினி குளமா எதுவானாலும் எதிர்கொள்ள தயாரா? வாழும் வேலும் எங்களுக்கு புரிதலா? காலையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல் என்று களம் பதிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற வாடி வாசல் புகழ் கரண்ட் துணையோடு SMP பாசாங்கரை நண்பர்கள் இதோ வருகிறது விட்டார்கள். ஓட்டவாசி வடக்கே மருந்து மருந்து வடக்கே இருக்கிற வார்த்தைக்கு பூவந்தி மருந்து
வெளியே போட்டோம்.
வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, பாசாங்கரை நண்பர்கள் வெயிட் பண்ணுங்க. செருப்பு வேண்டாம். ஏய் மாடு வச்சிடும் 9 கபில கபில சேஃப்டி டக்கு வந்து
வீரர்கள் வெயிட் பண்ணுங்க. வீரர்கள் வெயிட் பண்ணுங்க.
Okay, time start now.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த பூமிக்கு பெருமை சேர்த்திடா.
சிவகங்கை மாவட்டம்
சிங்க புலரிக்கு அருகாமையில் இருக்கின்றார்
எம் கோவில்பட்டி மீன் குஞ்சு காளியம்மன் துணையோடு
வேலு நாச்சியார் அவரது வெள்ளை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்கள் அதே சிவகங்கை மாவட்டம் தான்.
வெள்ளையனை புறத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
அந்த வீரர் விளைந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார்.
சிவகங்கை மாவட்டம் வாடி வாசல் புகழ் SMP நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
பாசாங்கரை கரண் துணையோடு இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களை வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு ஒழிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களை கூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை வேர்வைக்கு வித்தாடி நில குத்தி வந்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகழ்த்தினார்.
வேலிப்பட்டி டீம் கேப்டன் வருவாங்க. பூவதி ஐயனார் உயர்ந்தால் மாட்டிய உரிமையாளர் வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
இந்த சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
எம் கோவில் பட்டி
மீன் குஞ்சு காளியம்மன் துணையோடு
வீர தமிழச்சி வேலு நாச்சியார் அவரது வெள்ளை காளை.
அந்த காலையில் அடக்கிய தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வடமாடு புகழ் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் பாசாங்கரை வாடி வாரண்டு துணையோடு SMB நண்பர்கள் மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
மணியங்குடி ஸ்ரீ வால்மீகி கருப்பசாமி குழு, வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு இருக்கீங்களா இல்லையா? தாங்களுக்கான இறுதி அழைப்பு. தங்களது வருகை வந்து பதிவு பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றார் மண்ணின் மைந்தர் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக திரு வேலுசாமி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க நண்பர்களா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கருப்பாயூர் ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவர்கள் சார்பாக ஆதி லட்சுமி காலை. அந்த காலையை எதிர்வதற்காக பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகன் குழு தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு மாற்றசாலை வந்திருக்கிறது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியை பரிசு பெறுவதற்கு எஸ் கணபதி கடம்பூர் அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் எம் கோவில்பட்டி மீன்குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலு நாச்சியார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்போ அவர் உள்ள விடுங்க போ. அந்த நிகழ்வு அவர் நாகித்தேவர் மேல வரவும் நாகித்தேவர் உள்ள விடுங்க போ.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்களது அழைப்புகளை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றார். மேலவளவு மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மேலவளவு JKR Kannagi குழு அணி தலைவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள்.
அதுபோல சீக்கியர்கள் கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க வீரர்கள் ஊக்க மருந்தா
உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா வீரர்கள் சிறப்பான வீரர்கள், எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்ற மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மேலவளவு JKR Kannagi குழு.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா.
ஏய் ரெண்டு பேரும் வாழ வாழ குடிக்கலாம்.
ஒரு ஆள் பிடிச்சுட்டா நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா.
அவசரம் இல்லாமல் விளையாடுங்க, கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
தம்பி கவனம், தம்பி கவனம், கவனம், கவனம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
ரொம்ப பொறுமையா ஆடணும். 21 நிமிஷம்.
சப்ஸ்டியூட் உட்கார்ந்து நேரங்கள் நெருங்கி விட்டன. சப்ஸ்டியூட் ஆரம்பம் பண்ணாதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டியது உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டு. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. கவனம் கவனம் இறங்குங்க.
ஏய் பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
ஓகே.
விட்டுரு.
நடந்து முடிந்த சுற்றில்
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை கர்ணன் துணையோடு வாடி வாசல் புகழ் SMB நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்.
சிறப்பாக விளையாடிய கோவில்பட்டி மீன்குஞ்சு காளியம்மன் துணையோடு வேலு நாச்சியார் காலை உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்படி டீம் வந்து பரிசை கையோட வாங்க, விரைந்து வாங்க.
அதை கருப்பாயூரணி ஒத்த வீடு பசும்பொன் பாண்டி அம்பலம் அவர்கள் சார்பாக ஆதிலட்சுமி காலை. அந்த காலை எதிர்வதற்காக பாதை வான்கோட்டை நாடு காடனேரி புல்வ நாயகி அம்மன் குழு.
கேட்கலையே. இது Tamilnadu Jallikattu Sports தான் கொடுத்தா வரமாட்டேது. இப்போ இன்னொரு வாட்டி மட்டும் விடுவே.